பிரதமர் அதுக்கு மேலே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதே இல்லை. என்னை பார்த்து Twitter போராளி இவர் எப்போ களத்துக்கு வருவார்னு கேட்குறாங்க. அவரே ட்விட்டரில் தான் இருக்கார் ரொம்ப நேரம். ஆனால் அவருடைய பெரிய சாதனை நம் தமிழ் இளைஞர்களை எல்லாம் ட்விட்டருக்கு கொண்டு வந்துட்டார். Hashtag gobackmodi, hashtag ஆத்தோட போயிடப்படாதா, இதுவும் அவர் சாதனை தானே. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, அவர் எங்கே போனாலும் ஒரு கதை சொல்லுவாங்க வந்து, ஒரு வியாபாரி தவறி பெரு வெள்ளத்தில் எல்லாரும் புது வெள்ளம் வந்தபோது எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம் பாலத்திலிருந்து. தவறி வியாபாரி வெள்ளத்தில் விழுந்துட்டாராம். ஐயையோ வியாபாரி வெள்ளத்தில் அடிச்சிட்டு யாராவது காப்பாற்றுங்கன்னதும் அங்கே இருந்த இளைஞர்கள்லாம் சொன்னாங்களாம், அதெல்லாம் கவலைப்படாதீங்க, வியாபாரி ஆதாயம் இல்லாமல் ஆத்தோட போக மாட்டார், போட்டோம் எப்படியும் கரையேறிடுவார்னு. அவர் எப்படியும் கரையேறிடுவார். நாம அவர் chowkidar, நம்ம தமிழ்லேயே சொல்லுவோம் காவலாளி. எப்படிப்பட்ட காவலாளி? நீங்க உங்க வீட்டு காவலாளின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அட ஏமாளிகளா, அவர் பணக்காரன் வீட்டு காவலாளியா? ஏழைகள் உள்ள வந்துடாம தடுக்கிற காவலாளி. அப்ப ஒரு பழைய பாட்டு ஞாபகம் வருது எனக்கு. ஜாவ் ரே ஜாவ் இந்த கேட்டுக்கு நீ ராஜா, ஜாவ் ரே ஜாவ் இந்த வீட்டுக்கு நான் ராஜா. இதுல இன்னொரு படம் கொடுங்களேன், ஏன்னா வாயில சொல்றதை விட படமா பார்த்தா மனசுல பதியும். காவல்காரன் ஓகே, கஜா புயல்னு வரும்போது நிதி கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டுக்கு வரவும் முடியாது. ஆனால் தேர்தல் வந்தால் 4 தடவை வருவார். ஐயா செத்துக்கிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னா வரமாட்டீங்க. செத்தன்னைக்கு வான்னா 10 அன்னைக்கு வர்றது இதுதான் நினைக்கிறேன் நான். இப்படி இருக்காரேன்னு நம்ம ஊர்லேருந்து சொன்னால் கேட்க மாட்டேங்குதுன்னு நண்பர் அமிதாப் பச்சன் சொல்லி அங்கேருந்து சொல்லுங்கன்னு சொல்லி பார்த்தேன், அதுவும் கேட்கல. வீடியோகிராஃபர் இல்லாமல் யோகாசனம் கூட செய்ய மாட்டேங்கிறார் இவர். அதனால வீடியோ போட்டு பார்த்தேன்.